எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு முக்கியமான நாட்டுடைய அதிபர், அவருடைய லீலைகள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நபர் தான். இதை பார்ப்போம். இவர் தாங்க, இவர் பேர் கிம், வடகொரிய அதிபர். இவரை வந்து தெரியாத நபர்களே கிடையாது, நான் அறிமுகப்படுத்த வேணுங்கிற அவசியமே இல்லை. அந்த மாதிரியான ஒரு நபர் இவர். இவருக்கு உலகத்தில் ஏறத்தாழ அனைத்து நாடுகள்லையுமே வந்து ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. இவருடைய நடை, உடை, பாவனை, இவருடைய தைரியமான பேச்சு, கம்பீரமான தோற்றம், இதெல்லாம் வந்து வித்தியாசமான நபராக இருக்கிறதுனால உலகம் ஃபுல்லாக அவருக்கு ரசிகர்கள். அமெரிக்கர்களுக்கு இவரை பிடிக்காது அப்படின்னாலும் அமெரிக்காவில் கூட இவரை ரசிக்கிறவங்க நிறையா இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நபர். இவர் வந்து எப்படின்னு சொன்னால், தன்னுடைய வடகொரியாவில் வந்து கம்யூனிச சித்தாந்த ரீதியாக வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காருனோ, மக்களை வந்து இரும்பு திரை கொண்டு பாதுகாத்து கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி தான் உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப துணிச்சலான நபர், இது வந்து உலகத்துக்கே தெரியும். ஆனால் இவர் சொந்த வாழ்க்கையில் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா ரொம்ப கடுமையான அல்ட்ராசிட்டிங்க. இது வந்து இங்கிலாந்து ஆய்வாளர் ஒருத்தர் வந்து பெரிய காமெடியாகவே வெளியிட்டிருக்காரு. இவர் கிம் வந்து என்ன பண்ணுவார்னா, முதல்ல காலையில் எந்திரிச்ச விட இவர் வந்து மூணு மணிக்கு எந்திரிச்சிருவாராம். காலைல எழுந்திரிச்சிட்டு வந்து காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு வந்து உடற்பயிற்சி பண்ணுவாராம். உடற்பயிற்சி பண்ணிவிட்டு உடற்பயிற்சி பண்ணோன்னா அடுத்து வந்து ஸ்விம்மிங் பூல் போவாராம். இவர் வந்து ஸ்விம்மிங் பூல் பிரியர். அதாவது வந்து நீச்சல் வந்து இவருடைய இன்றியமையாத ஒரு செயல்பாடு. அதனால் காலையில் வந்து ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பெரிய ஒரு அதிபராக உள்ளவர் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீச்சலுக்காகவே செலவழிப்பாராம். அந்த அளவுக்கு வந்து நீச்சல் மேலே வந்து ரொம்ப லைக் பண்ணக்கூடியவர். அப்போ இவருக்கு வந்து இவருடைய நீச்சலுக்காகவே பதினான்கு நீச்சல் குளங்கள் வந்து அந்த வடகொரியாவில் இருக்காம். இந்த உலக த உலகத்தில் உள்ள நீச்சல் குளங்கள் குளங்கள் இருக்குல்ல முன்னேறிய நாடுகளில், அந்த நீச்சல் குளங்களுக்கு விட ரொம்ப தரமான நீச்சல் குளங்கள் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்காகவே வந்து பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நீச்சல் குளங்கள். இந்த நீச்சல் குளத்துக்கு அவர் வந்து காலையில் உடற்பயிற்சியெல்லாம் முடிஞ்சோடனே போவாராம். ஏதோ ஒரு நீச்சல் குளம், இந்த பதினான்கில் வந்து அவர் எங்கே எங்கே இருக்காரோ முகாமிட்டிருக்காரோ அந்த பகுதியில் உள்ள நீச்சல் குளம். அங்கே பத்து பெண்கள் வந்து இவருடைய வருகைக்காக காத்து கொண்டு இருப்பாங்களாம். பத்து பெண்கள் அந்த நீச்சல் குளத்தில் இவருடைய வருகைக்கு இவர் கம்பெனி கொடுக்க, அதாவது இவர் குளிக்கும் போது அவங்களும் குளிப்பாங்க, இவரோட சிரித்து பேசுவாங்க, எல்லாம் பழகுவாங்க. இது மாதிரியான விஷயங்களுக்காக பத்து பெண்கள் ஒவ்வொரு நீச்சல் குளத்துலேயும் சும்மா இருப்பாங்க. இவர் ஏதோ ஒரு மாதத்தில் ஒரு நீச்சல் குளத்தில் நாலு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ தான் அவர் வந்து காலம் கடத்துவார். அப்போ அது மாதிரியான இடத்துல வந்து பத்து பெண்கள் வந்து ஒரு மாதம் காத்துக்கிட்டு இருப்பாங்க இவருடைய ரெண்டு மணி நேர வருகைக்காக. அப்படி தான் வந்து அங்கே அவங்களுக்கெல்லாம் சம்பளம்லாம் கவர்மெண்ட்டு சம்பளம் தான், அந்த அரசாங்கம் தான் கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த நீச்சல் குளத்தில் எந்த ஆண்களுக்கும் அனுமதி கிடையாது. அங்கே உள்ள காவலாளி கூட, செக்யூரிட்டி கூட வந்து பெண் தான். அங்கே வந்து இராணுவ வீரர்கள் கூட வந்து கேட்டோட முடிஞ்சிச்சு, உள்ளே போக முடியாது இவருடைய பாதுகாப்பு வீரர்கள் கூட. அது மாதிரி தான் இவர் வந்து இந்த நீச்சலை வந்து பெண்களோட மிக உல்லாசமாக லீலாவாக கழிக்கிறார் அப்படின்னு சொல்லணும். இது வந்து ச நார்த் கொரியாவில் வந்து அவருடைய நீச்சல் நேரத்தை வந்து ஒரு புனிதமான நேரமாகவே கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் இராணுவ பெண்கள் இருக்காங்கல்ல, அவருடைய நாட்டில் இராணுவத்தில் இருக்காங்கல்ல பெண்கள், அவங்களோட வந்து இவர் வந்து நிறையா நேரம் செலவழிக்கிறார் அப்படின்னு. அதாவது வந்து நிறையா நேரம்னா வேறு மாதிரி ஏதாவது தவறான ரூட்டில் கிடையாது. இவர் அவங்களோட பேசி விளையாண்டு எல்லாமே, இவருடைய விளையாட்டு எல்லாம் வந்து கோல்ஃப் விளையாடுவார் அவர். ஆனால் விளையாட்டு எங்கே விளையாடுவார்னு சொன்னாக்கா இராணுவ கேம்பில் போய் அந்த பெண்கள் இருக்காங்கள்ல, இராணுவ பெண்கள், அவங்களோட தான் அவர் வந்து அந்த ப டயத்தை வந்து டைம் பாஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை அவருடைய டைம் பாஸை வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவருடைய நேரம் போக்குறது வந்து எதில் இருக்குது அதிகமாக, அந்த பொழுதுபோக்கு விஷயங்கள்லாம் எதில் இருக்குது, எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறார் பொழுதுபோக்கை, யாரோட செலவு பண்ணுறார் அப்படின்னு பார்த்தா இதை வந்து அவருடைய துணைவியாரே வந்து ஒரு இதில் காமெடியாக சொல்லியிருக்காங்களாம். அதை அந்த ஆய்வாளர் வந்து இங்கிலாந்து ஆய்வாளர் வந்து வெளியிடுறாரு. என்ன வெளியிடுறாருன்னு சொன்னால், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவர் வந்து ஆறு மணி நேரம் தான் உறங்குகிறார். ஆறு மணி நேரத்துக்கு மேலே பாக்கி நேரம் ஃபுல்லாக வந்து இவர் அரசு வேலையாகத்தான் வந்து எல்லா இடத்துலையும் போகிறார் வர்றாரு. ஆனால் அதில் வந்து ஐந்து மணி நேரங்கள் ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் விளையாடுவதிலோ அல்லது வந்து இராணுவ கண்காட்சிகளிலோ அல்லது வந்து நீச்சல் சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு வகையில் ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் பெண்களோடு இருக்கார் இவர். அதனால் இவர் ஒரு பெண் பித்தராகவே தெரிகிறார். கம்பீரமாக நடைபெற்று கொண்டு இருக்க இவர் வந்து இந்த பெண்கள் விஷயத்தில் ஒரு ஒரு யதார்த்த போக்கு இருக்குது இவற்றை. இது உலகமே வந்து இது தெரிஞ்சாலும் இவரை கேலி பண்ணாலும் என்ன பண்ணாலும் அதை பற்றி இவர் கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த நாட்டை சேர்ந்த இவருடைய உறவினர் ஒருவர் வந்து இது சம்பந்தமாக ஒரு ஒரு பொழுதுபோக்கு கட்டுரைன்னே சொல்லி எழுதி இவருக்காக அந்த அந்த புஸ்தகத்தை வந்து அந்த மியூசியத்திலேயே அவர் வந்து வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அதாவது இதை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க, அந்த இந்த மாதிரியான இவருடைய லீலைகள்லாம் ஒரு காமெடியாக எடுத்துக்கொள்கிறார்கள். காமெடியாக மட்டும் இல்லை, ஒரு புனிதமாக, ஏதோ ஒரு துறவி வந்து செயல்பட்டால் அந்த துறவியோட வாழ்க்கை வரலாறு எழுதுவோம்ல, அது மாதிரி இவருடைய நண்பர் வந்து இவருடைய வாழ்க்கை வரலாறு மாதிரியே இந்த விஷயங்களை எழுதியிருக்காராம். அதில் வந்து இதுக்கு வந்து வர்ணனை கொடுத்து, அதாவது ஒரு பெண்களோட நேரத்தை செலவிடுறாருல, அதுக்கு வந்து வர்ணனை கொடுத்து எழுதியிருக்கார். இப்போ கம்பர் ராமாயணத்தை வந்து கம்பர் வந்து நிறையா வர்ணனைகள் கொடுத்து எழுதியிருப்பார்ல, அது மாதிரி இவங்க வந்து இந்த கிம் அவர்களுடைய அந்த பெண்களோட உள்ள லீலைகளை இவர் ஒரு வர்ணனை கொடுத்து எழுதியிருக்காராம். இது வந்து இதில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, ஒரு ஆச்சரியம், அதிசயம் இல்லை, பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இது அவர்களுடைய பள்ளிக்கூடங்களில், அதாவது அந்த நாட்டுடைய பாடசாலைகளில் வந்து எல்லா ஸ்கூல்லையுமே இது வந்து ஒரு பாடமாகவே எடுக்கப்படுகிறது. கிம்முடைய வாழ்க்கை, அவருடைய தந்தையார், அவருடைய பாட்டனாருடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு பாடமாக எடுக்கப்படுகிறது. அதில் வந்து கட்டாய பாடம் வந்து கிம்முடைய இந்த விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. இந்த இந்த வடகொரியா நாட்டை சேர்ந்த குழந்தைங்கள்லாம் இதை படிக்கிறாங்கிறது சிரிப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்ததில் பார்ப்போம்.